திருவண்ணாமலையில் ஒரே நாளில் இருநூற்று இருபது ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டதை கண்டித்து வட்டார போக்குவரத்து துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குரு தண்டபாணியிடம் கேட்போம். குரு தண்டபாணி, வணக்கம். எந்த மாதிரியான ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன? எவ்வளவு கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருவண்ணாமலையில் கடந்த இரண்டு வாரத்துக்கு முன்பாக நகரப்பகுதிகளில் இயங்கும் ஆட்டோக்களை கட்டுப்படுத்தும் விதமாக ஆட்டோக்களில் கியூஆர் கோடு ஒட்டும் முறையை வந்து வட்டார போக்குவரத்து துறையினர் மற்றும் போக்குவரத்து துறையினர் வந்து மேற்கொண்டார்கள். குறிப்பாக வருகின்ற ஒரு இரண்டு வாரங்களுக்கு பிறகு நகரப்பகுதிகளில் கியூஆர் கோடு உள்ள வாகனங்கள் மட்டுமே, அந்த ஆட்டோக்களை மட்டுமே இயக்க வேண்டும். மீறி வெளி மாவட்டத்தில் இருந்தோ இல்ல வெளிப்பகுதியில் இருந்தோ இயக்கப்படும் ஆட்டோக்களை வந்து வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்வார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வந்து நேற்று ஒரே நாளில் வந்து கியூஆர் கோடு ஒட்டாத இருநூத்தி இருபது ஆட்டோக்களை வந்து வட்டார போக்குவரத்து துறையினர் மற்றும் போக்குவரத்து துறையினர் பறிமுதல் செய்ததை கண்டித்து இன்று திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் அடிப்படையில் வட்டார போக்குவரத்து துறையை முற்றுகையிட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் நகர பகுதிகளில் பர்மிட் பெற்று இயங்கும் ஆட்டோக்களையும் வந்து வட்டார போக்குவரத்து துறையினர் மற்றும் காவல்துறையினர் வந்து பறிமுதல் செய்வதாகவும், பர்மிட் இல்லாத ஆட்டோக்களை பறிமுதல் செய்வதில் எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்றும், ஆனால் பர்மிட் உள்ள ஆட்டோக்கள், அதாவது குறிப்பாக இந்த கியூஆர் கோடு ஓட்டும் முறை ஓட்டு ஓட்டு முறையிலே வந்து காலதாமதம் செய்வதாகவும் போக்குவரத்து துறையினர் மற்றும் வந்து வட்டார போக்குவரத்து துறையினர் தங்களை இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் வந்து இந்த கியூஆர் கோடு ஒட்டுவதற்காக வட்டார போக்குவரத்து துறையில வந்து அலுவலகத்துக்கு வர வைத்து தங்களை அலைக்கழிப்பதாகவும், ஆகவே விரைவாக தங்களது ஆட்டோக்களுக்கு கியூஆர் கோடு ஒட்ட வேண்டும் என்றும், அதாவது பர்மிட் உள்ள ஆட்டோக்களை பறிமுதல் செய்யக்கூடாது என்றும், பர்மிட் இல்லாத ஆட்டோக்களை பறிமுதல் செய்யலாம் என்றும் ஒரு கோரிக்கையை வைத்து இன்று வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சாலை மறியல் போராட்டம் மற்றும் வட்டார போக்குவரத்து துறையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.